ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் என்ன ஒரு சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி சண்டேன்றதுனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சேவை தான். ஆனால் வந்து நான் இடியாப்பம் மாவோ அதெல்லாம் இல்லை, அரிசி மாவு திரிச்சு வச்சுருக்கேன். அதில் தான் சூப்பர் சாஃப்ட்டு லெமன் சேவை தான் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன். நான் இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் உப்பும் போட்டுக்கலாம். இது வந்து அளவு கூட தான் வெந்நீர் வச்சுருக்கேன் நான். இப்போ நான் 2 கப்பு மாவு எடுத்துக்க போகிறேன்.
இந்த கப்லையா?
அதுக்கு வந்து ஒரு 5 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக. மாவு வந்து நல்லா வெந்நீர் இழுக்கும். மாவு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்ட் டோவாக பிசைய போகிறோம். பிசைஞ்சு கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் புழிய போகிறோம்.
ஸோ 2 கப்பு மாவுக்கு 2 கப்பு மாவுக்கு
சூப்பர் சாஃப்டாக வந்துடும். ஒரு 5 கப் தண்ணி வச்சுருக்கேன் நான்.
ஓ.
குறைச்சி வச்சுட்டு முழிக்கக்கூடாது. தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கூட நம்ம சப்போஸ் ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் விட்டு லூஸ் பண்ணிக்கலாம் மாவை. அதுக்கு தான். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது சேவை, அதாவது இடியாப்பம் அப்படின்றதுனால நான் நல்லெண்ணெய் தான் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். அதுதான் வாசனையாக இருக்கும். இத்தினூண்டு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு. ஏன்னா மாவு பிசையும் போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம், அதனால் அது இதுவே போதும். இட்லி பாத்திரத்தில் வெந்நீரை, அதாவது இதுக்கு தண்ணி ரெடியாக சூடு பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த வெந்நீர் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு இந்த சேவை வேக வைக்கிறதுக்கு உண்டான வெந்நீர் வச்சிடலாம். இதை ரெடி பண்ணி வச்சுப்போம். ஒரு 2 கப் மாவு எடுத்துக்கிறேன். இதில் சேர்த்துப்போம். இந்த தண்ணியில் உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம கொலக்கட்டை மாவுக்கு இது பண்ணுற மாதிரி இந்த தண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் வந்து இந்த மாவுக்கு, ஏன்னா நம்ம லெமன் செய்ய போகிறோம், அதில் கொஞ்சம் உப்பு போடுவோம். அதனால கொஞ்சம் உப்பு இதில் போட்டால் போதும். ஏன்னா லெமன் வந்து உப்பு புழிஞ்சிட்டு தான் லெமன் புழியணும், இல்லைன்னா கசந்து போயிடும். அது நிறைய பேருக்கு லெமன் சாதத்தில் வந்து லெமனை புழிஞ்சிட்டு உப்பு போட்டோம்னா கசந்து போயிடும். அதனால தான் முதல்ல உப்பு போடணும் கண்டிப்பாக லெமன் இது செய்யும்போது. அதனால வந்து கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். ஏன்னா இந்த தண்ணியில் வேறு உப்பு இருக்குது. நம்ம லெமன் சாதம் லெமன் சேவை செய்ய போகிறோம், அதுக்கு ஒரு உப்பு இருக்கும். அதனால சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும்.
இந்த மாவுலேயே சூப்பர் சாஃப்டாக சேவை வரும். இதுக்காக மெனக்கிட்டு மாவை வேக வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணணும்னுலாம் அவசியம் இல்லை. குயிக்காக பண்ணிடலாம். மாவு ரெடியாக திரிச்சு வச்சுருந்தா போதும். நல்லா மாவு அரிசி வாங்கி அதை திரித்து வச்சுருங்க. இதுவே அந்த மாதிரி வாசனை வருது பாரு.
ம். சூப்பராக இருக்கு.
எல்லாமே நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் மெனக்கிட்டு செஞ்சோம்னா அருமையாக கைமணம் வந்துடும். நம்ம சமையல் வந்து நல்லா ருசிக்க ஆரம்பிக்கும். இது மாவு அதாவது வெந்நீர் வேறு கொதிக்குதுன்றதுனால தான் நான் கரண்டி விடல. இல்லைன்னா எனக்கு கையில் தான் பிசைஞ்சால் தான் நேர்த்தியாக இருக்கும்.
திருப்தியாகவும் இருக்கும்.
ஆமாம், அதுதான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக அதில் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறிட்டோம்னா சூப்பர் சாஃப்ட் டோ ரெடி ஆயிடும். ரொம்ப இறுகலாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் தளர்வாக இருந்தால் பிழியும் போது கஷ்டம் இல்லாமல் இருக்கும்.
எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கிறது, அதாவது வெந்நீர் இருக்கிறது வந்து பேக்கப் மாதிரி. கரெக்டா?
அதில் என்ன போட்டிருக்கோன்றதுனால குடிக்க முடியாது.
இல்லை சொல்கிறேன், இதுக்கே எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா.
ஆமாம் ஆமாம். நம்ம இந்த சேவைக்கு நம்ம வேக வைக்கிறதுக்கு வந்து பாத்திரத்தில் தண்ணி விடுவோம்னா அதை தனி இதில் தண்ணி விட்டுக்கலாம்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பிசைஞ்சாச்சு.
ம்.
இதில் வந்து நம்ம இந்த மாவை வந்து பிழிஞ்சு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஒரு மூடி போட்டு வச்சோம்னா இந்த வெந்நீர் இந்த சூட்லேயே வந்து மாவு கொஞ்சம் வெந்துடும். இப்போவே அழகாக இருக்குது பாரு.
ம். அம்மா அப்பா வரா.
மெதுவாக வரீங்க. உங்கள் ஃபேவரட் சேவை தான்.
ஓ, ஸ்டஃப் பண்ணிவிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
இந்த சூப்பராக அது அது வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். ஃபஸ்ட் கிளாஸாக வரும்.
சூப்பர்மா.
உன் பின்னாடி நிற்கிறேன்.
இப்படிலாம் ஆகும், ஒரு மாதிரி இருக்குது. கையால் வைக்கிறேன். ரொம்ப மாவு வச்சுட்டேன். கொஞ்சம் இவ்வளோ மாவை குறைச்சிட்டு வைங்க, அப்போ தான் ஒரு வந்து புளிய வரும். ஏன்னா நான் இதில் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, வருஷம்.
அந்த ஸ்பேஸ் வேணும்ல நமக்கு வந்து அது ப்ரெஷர் போடுறதுக்கு.
நம்ம கன் டைப்பு இதில் தானே நான் பண்ணுவேன் நிறைய.
ம்.
இது வெந்நீர் ஆயிடுச்சு.
ம்.
இந்த இடம் வச்சிடலாம். கரெக்டாக வைக்கல, சரியா இருக்கு. தூக்குடி, இது லைட்டாக ஆச்சுன்னா அதுக்காக சொல்கிறேன். அந்த படத்தில் இலை எடுக்கிறதுக்கு ராமராஜர் சொல்லுவார்ல,
வாங்க எல்லாம் சேர்ந்து தூக்கும். ஐயோ பிரேக் ஆயிடுச்சு தூக்குனதில்.
தூக்குனது இல்லைன்னு சொல்லி, தூக்குனதுன்னு சொல்லாத, வச்சது இல்லை.
ஐ மீன் வச்சதில், மாற்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதில் இது ஆல்ரெடி பிரேக் ஆயிடுச்சு. இது எவ்வளோ நேரம் குக் ஆகணும்?
இரு வரேன் ஒரு நிமிஷம். 7 7 7 ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் உட்காந்தா போதும்.
நான் தான் ஆடியன்ஸ் சார்பில் கேள்வி கேட்குறேன் உங்கள்கிட்ட.
ஓகே ஓகே, நான் பதில் சொல்கிறேன். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். தொட்டு பார்க்கும்போதே தெரியும் சூப்பராக வெந்துருச்சு.
டைம் டோட்டலாக எவ்வளோ எடுத்து? 5 மினிட்ஸ் எடுத்துச்சா?
ஒரு 5-7 நிமிஷம்.
ஓ சூப்பர். வாவ் சூப்பர்.
அழகாக இருந்துச்சுல. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் உதுக்கணும். ரொம்ப ரூம் டெம்பரேச்சர் ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஆறட்டும். தேவை வந்து நம்ம நல்லா இப்போ உதுத்து வச்சுட்டேன் பாருங்கள், ஆறிடுச்சு.
ம்.
கொஞ்சம் மாமா தான் இருக்குது, இருந்தாலும் கை பொறுக்கிற சூட்டில் ஆறிடுச்சு. ஊற்றி வச்சுட்டு இப்போ லெமன்ஸ் எண்ணெய் விட்டுருக்கேன்.
என்ன விட்டுருக்கியா?
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து இப்போ தாளிக்க போகிறோம். நம்ம லெமன் புளியறதுக்கு முன்னாடி உப்பு சேர்க்கணும். உப்பு ரொம்ப கொஞ்சமாக தான் நான் சேர்ப்பேன். ஏன்னா தண்ணியிலையும் நம்ம மாவு பிசைகிறதுக்கு தண்ணி வெந்நீர்லையும் உப்பு சேர்த்துருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அது 1/4 டீஸ்பூனுன்றதுனால நான் வந்து 2 தடவை போட்டேன். அதனால தான் அரை ஸ்பூன் சொன்னேன்.
நம்ம லெமன் ரைஸ்க்கு எப்படி தாளிப்போமோ அந்த மாதிரியே தான்.
ஆமாம், இதில் வந்து இந்த மாங்காய் சேவை பண்ணலாம். இந்த சேவை விதவிதமாக பண்ணலாங்க. வேறுனா தேங்காய் பால் விட்டு சாப்பிட்லாம், குருமா வச்சுட்டு சாப்பிட்லாம். அது இல்லைன்னா லெமன் சேவை, தக்காளி சேவை, தயிர் சேவை, அதுக்கப்புறம் வந்து இது வெஜிடபிள் சாதத்துக்கு தனியாக அந்த இது ரெடி பண்ணி அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். வெறும் தக்காளி சேவை என்ன அதை சாத்வீகமாக நான் சொல்கிறது, எந்த மசாலாவும் போடாமல் பச்சை மிளகா இல்லைன்னா மிளகா வத்தல் கிள்ளி போட்டு தக்காளி வதக்கி அந்த மாதிரி அதுவும் பண்ணி சாப்பிட்லாம்.
நோ ஆனியன், நோ கார்லிக்.
அதுவும் இல்லைன்னா இன்னொன்று பருப்பூசிலி சேவை. பருப்பூசிலி சேவைன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நான் அதனால தான் திருப்பி இந்த வீடியோ போடுறேன். நான் ராகி சேவை போட்டிருக்கோம், கோதுமையில் போட்டிருக்கோம், சவுமீன் போட்டிருக்கோம், எல்லாமே போய் பாருங்கள்.
நம்ம ராகி சேவையும் போடணும்ல. ம்.
லிங்க் கொடுக்குறேன் நான். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியான அது வீட்டிலேயே விதவிதமாக பண்ணி சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உரப்பு அதிகமாக பிடிக்காதுன்னா ஒரு மிளகா போட்டுக்கோங்க. இந்த உரப்பு தான். கருவேப்பிலை இதில் வந்து நிலக்கடலையும் போடலாம், சூப்பராக இருக்கும். நான் வந்து சரி சேவையில் வந்து நிலக்கடலை வந்து என் பொண்ணுக்கு பிடிக்காது, அதனால நான் போடலை. நிலக்கடலை வச்சுருக்கேன் நான். ஆனால் நான் இதில் வந்து நிலக்கடலை போடலை. இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு. அடுப்பை வந்து குறைவான தீயிலே வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து இல்லைன்னா கருகிரும். இப்போ ரொம்ப கொஞ்சம், ஏன்னா லெமன் புளிய போகிறேன், அதனால் ரொம்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம சேவையை சேர்த்துட்டு அப்புறம் வந்து அதில் லெமன் புளிஞ்சிடலாம்.
ஓ, இதை ஃபஸ்ட்டு சேர்த்துடுறீங்க.
சேர்த்துறேன்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும்.
கிளற கிளற நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை பார்த்துக்கோங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அரை மூடி லெமன் சேர்த்து, ஏன்னா நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால வந்து இப்போ லெமன் புளியலாம் தைரியமாக, கசக்காது. உப்பு போடாமல் லெமன் புளிஞ்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டோம்னா கண்டிப்பாக கசந்துடும்.
அது ரியாக்ஷன் ஆகி கெமிக்கல் ரியாக்ஷன்.
ஆமாம், அது ஒரு டிப்பு. நிறைய பேருக்கு வந்து எலுமிச்சை மிளகா சம்டைம்ஸ் கசந்த மாதிரி இருக்கே என்ன காரணம்னு யோசிப்பா. அது உப்பு போட்டுட்டு தான் எப்போவுமே லெமனை பிழியணும். அழகாக உதிர உதிரா சூப்பராக ஆயிரும். நான் கிளறிட்டு காட்டுறேன். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக.
வாவ், கலரே வைப்ரண்ட்டாக இருக்குது.
உனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும்னா லேசாக புளிஞ்சுக்கோ.
Okay okay.
இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். பூவாக அழகாக வந்திருக்கு. இந்த மாவை வந்து வேக வச்ச மாவோ அதெல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு தூக்கில் திரித்து வச்சுருக்கேன். நான் சொல்கிறது காமிக்கிறது எல்லாமே உண்மை. எதுவுமே இது வந்து வீடியோக்காகவோ அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா இது எல்லாரும் பண்ணி சாப்பிடக்கூடியது. நம்ம காமிக்கிற விஷயம் வந்து எல்லாராலையும் செய்ய முடியறதா இருக்கணும். அதே மாதிரி ஈஸியாக மெனக்கிட தேவையில்லை.
ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆ.
ஹெல்த்தியானதாக வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். வந்து சூப்பராக நான் இதில் வந்து முந்திரி பருப்பு போடுறேன். இது ஆப்ஷனல் தான். கடலை போடலாம், இல்லை முந்திரி பருப்பு போடலாம், நம்ம இஷ்டம் தான்.
சும்மா அழகுக்காக.
அழகுக்காக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். சூப்பர் சாஃப்டான
லெமன் சேவை.
லெமன் சேவை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப மெனக்கடலாம் தேவையில்லைங்க. அரிசியை வாங்கி நல்லா நீட்டாக கடை அரிசி, அதாவது மாவு அரிசி வாங்கிக்கோங்க. மிஷினில் திரிச்சிடுங்க. நல்லா அரிசி நீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்தால் களையணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம பேக்கடு அரிசி தான் வாங்குகிறோம். அப்படிங்கும்போது அந்த அரிசியை வந்து ஒரு நல்ல துண்டில் வந்து ஃபுல்லாக பரத்தி தொடச்சாலே போதும். சப்போஸ் ஏதாவது தவிடு தூசி இருந்ததுன்னா கூட போயிடும். அப்படி இது பண்ணிவிட்டு அழகாக தூக்கில் அடைச்சி ரைஸ் மில்லில் திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் அந்த ப்ராசஸ் வேக வைக்கிறது அதெல்லாம் இல்லை. சூப்பர் சாஃப்ட் சேவை ரெடி ஆயிடுச்சு. அப்படி பூவாக இருக்குது. எடுத்து உதுத்து காமிக்கிறேன்.
வேறு ஸ்பூன் எடுங்கம்மா. சூப்பர் சூப்பர் சூப்பர்மா, சாஃப்டாக இருக்குது.
எப்படி இருக்குது பாரு. எனக்கே ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் டேஸ்ட் பண்ண வறுத்து அதானே போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க,
இந்த லெமன் சேவைக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
போட்டுருங்க. Thanks for வாட்சிங். Bye bye. மாவு காட்டுறேன். இந்த திரிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாவுலேருந்து எடுத்து தான் நான் வந்து சேவை பண்ணியிருக்கேன்.